பணம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. பணம் சம்பாதிப்பதற்காக நம்ம கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட மாத கடைசியில் பற்றாக்குறை அப்படிங்கிற நிலையில தான் நிறைய பேர் இருக்கிறோம். பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது, வர்றது தான் தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியலே இல்லையே அப்படின்னு குழப்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே பணம் சம்பாதித்தாலும் அந்த பணத்தை சேமித்து வைத்து பெருக்க வைக்கும் சூட்சமம் ஒரு சிலருக்கு மட்டும் கைவந்த கலையாக இருக்கும். அப்படி பணம் பெருகுவதற்கான மூன்று சூட்சம ரகசியத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பணம் கட்டுக்கட்டாக நம் கையில் சேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, மூன்று சூட்சமம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டு பணத்தை கட்டுக்கட்டாக சேர்த்து கொள்ளலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பணத்தை வருமானத்தை எப்படி பெருக்குவது அப்படிங்கிற நிறைய வழிகள் தெரிந்திருந்தாலும் கூட தெய்வீக அருளும் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை நம்மளால சேமிக்கவும் முடியும், பெருக்கவும் முடியும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நேர்மறை ஆற்றலை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம சுற்றி எப்பொழுதுமே அதிகரிக்க செய்வதற்கான என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் நம்ம செய்யணும். அப்படி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை சுற்றி அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அதே மாதிரி நேர்மறை ஆற்றல்கள் நம்மளை சுற்றி வரணும் அப்படிங்கிறத அதிகரிக்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருமானத்தை, பணத்தை பெருக்குவதற்கான வழிகளையும் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக பணத்தை கட்டுக்கட்டாக சேர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. பொதுவாகவே தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் மாத சம்பளம் வாங்குபவராக இருந்தாலும் சரி, வருமானம் உயர வேண்டும், பெருக வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய ஆசை விருப்பமாக இருக்கும்.